எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்ற டைம் வந்துடுச்சா? சாப்பிட்டாச்சா? இல்லை இனிமே தானேவா? நான் இப்போ தான் வந்தேன் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம நியூஸை பொறுத்த வரைக்கும் சரி, எதை பொறுத்தாலும் ஏதாவது ஒரு நியூஸ் அந்த வாரம் ட்ரெண்டில் தாங்க இருக்கும். இப்போ போன வாரத்துக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த திருப்பதியில் லட்டை வச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஏதாவது கலப்படம் வந்துருச்சு. ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இவ்வளோ நாள் கண்டுபிடிக்காமல் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்களா? எல்லாத்துலேயுமே கலப்படம் தாங்க. என்னத்த சொல்கிறது? ஆனால் ஒன்றும் சீரியஸாக சொல்லப்போனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே விஷம் மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணி அதை சரி பண்ணணும்னா, என்னை கேட்டால் வில்லேஜுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு தோணுது. ஏன்னா அங்கே போயும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வைங்க. அங்கேயுமே பாதிக்கு பாதி எல்லாமே கலப்படமாக தானே வருது. முடிஞ்ச வரைக்கும் நல்லதையே சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருப்போம். சரி வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? வாங்க. எங்கள் வீட்டில் எப்பவும் போல தான் சாப்பாடு. எனக்கு மட்டும் சாப்பாடு. அப்புறம் வாழைத்தண்டு பொரியல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கத்திரிக்காய் தொக்கு எங்கள் பாப்பா பண்ணது. எங்களுக்கு விட எறும்புக்கு ரொம்ப பிடிச்சி போச்சாட்டிருக்கு, எறும்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர். என்னடா மஞ்சள் கலராக இருக்குன்னு பார்க்காதீங்க, இது வந்து பசுமாட்டு பாலை ஊற்றி வச்சது, அதனால் வந்து மஞ்சள் கலராக இருக்குது. அவ்வளோதாங்க என்னோடய லஞ்சு. நீங்களும் கண்டிப்பாக சாப்பிடுங்க, சரியா? நம்ம ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நம்ம சாப்பிட்றதுக்காக வேலைக்கு போகிறோமா இல்லை வேலைக்கு போகிறதுக்காக சாப்பிட்றோமா அப்படின்றது எனக்கு ரொம்ப நாள் புரியாமல் தான் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள், சரியா? எல்லோரும் ஓகே, பை.